கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேனை கண்டுபிடித்தாயானால் மட்டாய் சாப்பிடு, மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 25:16 அழகான ஒரு வசனத்தை அறிவுரையாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேனை கண்டுபிடித்து மட்டாய் சாப்பிட வேண்டும், குறைவாக சாப்பிட வேண்டும். அப்படி அதிகமாக சாப்பிட்டு விட்டால் வாந்தி பண்ணுவாய் என்பதை அந்த வசனம் நமக்கு குறிப்பிடுகிறது. இதனுடைய பொருள், இதனுடைய சிந்தனை, ஏன் இந்த வசனம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எதிலுமே அளவு தேவை, நிதானம் தேவை. ஒரு மனிதன் வேகமாகவோ அதிகமாகவோ உணவு அருந்துதலோ அதிகமாக வேகமாக செயல்பட்டால் அது ஒரு நிறைவை காண முடியாத சூழ்நிலை. அதே போல உணவு கூட அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படி என்ற வார்த்தை நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை, கருத்து. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே எதையுமே அளவோடு பயன்படுத்த, அதாவது இங்கு தேனை உதாரணமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். நான் குறிப்பிடுகிறது உணவாயிருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் ஒரு அளவு, ஒரு பொறுமை, ஒரு நிதானம் மனிதனுடைய வாழ்க்கையிலே அது முடிவை மிக அர்த்தமுள்ளதாக, தெளிவுள்ளதாக, நிறைவுள்ளதாக, மன நிறைவாக அந்த முடிவுகள் காணப்படும். அதிகமாக சாப்பிட்டு முடியல அப்படி இப்படி என்று சொல்லுவதை விட அளவோடு சாப்பிட்டு தன்னுடைய சரீரத்தை காத்துக்கொள்வது நலம். அது நலமுடன் சுகமுடன் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நீதிமொழிகளுடைய வசனம் நாம் அன்றாட வாழ்க்கைக்கு அறிவுரையாக இன்றளவும் நமக்கு தினந்தோறும் ஒரு வசனம் பேசிக்கொண்டே இருக்கும். அதில்தான் பெற்றோர்கள் சொல்லுவாங்க, நீதிமொழிகள் உடைய ஒரு அதிகாரத்தை ஒரு நாளைக்கு படித்தா பெரிய அறிவுரை கிடைக்கும் அப்படின்னு சொல்வார்கள். அதுபோல இந்த வசனமெல்லாம் நமக்கு அதிக ஆலோசனைகளை கொடுக்கிறது, அறிவுரையை கொடுக்கிறது. இந்த அறிவுரைகளை நாம் பின்பற்றுவோம், வேத வசனங்களை மதித்து நடப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.